அண்ணன்மார்களே தம்பிமார்களே மாமன்மார்களே மச்சான் மார்களே காசை அள்ளி பையன் கையில போடுங்க சாமி ஆமா சாமி வாங்கிட்டு எடுங்க சாமி காச மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருப்பீங்க உங்களுக்கு வந்திருக்கிற வியாதிக்கு டாக்டர் எதையும் திங்கக்கூடாதுன்னு சொல்லுவாரு நீங்களும் திங்க மாட்டீங்க அடுத்தவங்களையும் திங்க விடாம மாட முடிக்காதீங்க சாமி காசை அள்ளி அள்ளி போடுங்க சாமியோ ஆமா காசை அள்ளி அள்ளி கொடுங்க சாமியோ நான் சாத்தியால அடிச்சிருக்கிறதில்ல

தொழில கவனி ஆமா எடுக்கிறது பிச்ச இது பெரிய தொழில் நான் கவனிக்கல அடிக்கிறது தப்பு செஞ்சது தப்பு நேற்று வசூலுங்க நேற்றுக்கு வசூலா கொஞ்சமா இருக்கு ராத்திரி எல்லாம் உன்ன ஆளை வேற காணம் எங்க போயிருந்த வர முடியலீங்க வா வர முடியாத அளவுக்கு கண்ணு முடிச்சு ஆபீஸ் பயணி எல்லாம் திருத்திட்டு போனாங்களா எங்கயோ பந்து சாராயத்தை குடிச்சிட்டு கழுத உருட ரோட்ல உருண்டு வந்திருக்கான் டேய் நான் மாலவனுக்கு எல்லாம் சொல்றேன் கேட்டுக்குங்க இப்பதான் பாக்கெட் சாராயத்தை ஒழிச்சு பல தாய் மாலவனுடைய தாரிய காப்பாத்தி இருக்காங்க மறுபடியும் பந்து சாராயத்தை ஆரம்பிச்சு பல பேர் சாரையை அறுத்துறாதீங்க ஏமண்டி உன்னை ஆகலாண்டி அங்கார் படுத்தண்டி நீண்ணானு

தார் ரோடு சிமெண்ட் ரோடும் போட்டு சைடுல ஃப்ளவர் சட்டி வச்சு ஓகே மேல தண்ணீர் பந்தலம் போட்டு நீங்க உருள உருள உங்க வாயில கொஞ்சம் கொஞ்சமா நீர்மோர் ஒருத்தர் சொல்றேன் நீங்க கையேந்து பிச்சை எழுதிட்டே போறீங்களா மூணு ஊருக்கு ரோடு ஓடுற ரோலர் மாதிரி இருக்கும் இந்த நாடு இங்க உண்டாயிங்க அனாதிங்க என்ன இல்ல கட்ட நீங்கிருங்க என் ஏரியா பிரிச்சு குடுங்க ஆண்டா பிச்சைக்காரன் ஒருத்தன் இருந்தா இந்த நாட்ட பிரிச்சு கேட்காம இருந்தா அதையும் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா இந்த நாடு உருப்படுமா விளங்குமா வாயம் போடுறான்

Thank you.

அவரு காப்பாத்து சொல்லி ஒரு கொலையை செஞ்சுட்டு ரத்தத்தோட வந்து பாவி அன்னில இருந்து அவரை கட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடிச்சேன் ஓஹோ கதை இப்படி போகுதா இந்த சாட்டை எடுத்துக்கிட்டு எந்த ஊருக்கு எல்லாம் போயிருக்கீங்க பிச்சி எடுக்கிற நாய்க்கு இதெல்லாம் ஒரு கணக்கா இந்தியாவுல பல இடங்களுக்கு போவேன் அப்ப உங்க கூட வந்து அதெல்லாம் சுத்தி பாக்கலாமா ஆ சுத்தியும் பாக்கலாம் சுத்தி சுத்தியும் பாக்கலாம் செருப்பால் அடிச்சு காரி துப்புற வரைக்கும் இவன் போக மாட்டான்னு சொன்ன இப்ப யார செருப்பால் அடிக்க போறாங்க காரி துப்ப போறாங்கன்னு பாரு

என்னப்பா வேற ஒண்ணு இல்ல ஒரு கல்லூரி மகூர் பொண்ண நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க பஞ்சாயத்துல இந்த மாதிரி செஞ்சவங்கள கட்டி வச்சு ஆளா அடிப்பா அதனாலதான் தினமும் அடிச்சுக்கிறான வேற என்ன பண்றது இது என்கிட்ட கேக்குறியா

வீண ஹிம்ச பண்ணாதீங்கய்யா சினிமாவுக்கு போனாலோ அதா ராமாவுக்கு போனாலும் அதா டிவியிலேயும் அதான் ஆலமர செடியிலேயும் அதானா ஐயா ராமாயணத்தை மகாபாரதம் கொஞ்சம் விட்டு வைங்கய்யா ராமரை சொல்லி வீணை கலாட்டா பண்ணாதீங்க ஐயா ஒரு சாட்டு நடிக்கிற இந்த நாய்க்கு இவ்வளோ பெரிய தத்துவம் வேணுங்களா தண்டனை என்னமோ அதை கொடுங்கய்யா அண்ணே நீங்க எதுவும் பேசாதீங்க இப்ப நீங்க புத்தாவளி குண்டுல இருக்கீங்க ஐயா எனக்காக எங்க அண்ணனை விட்டுருங்கய்யா வேணும்னா என்ன ரெண்டு அடி அடிங்கய்யா நம்ம கிட்ட

ஒரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம லவ்ரை பார்த்து ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் எப்போ லவ் பண்ணா நீங்க வேற ஏன் லவ்ரை பார்த்துனே அவங்க அப்ப வீட்டுல வச்சு புரியிட்டான் வெளியவே விட மாட்டேங்கிறான் அந்த பொண்ணை எப்படியா சந்திச்சு பேசி ஆகணும் இப்படியே போனா அவங்க அப்பா எனக்கு சண்டை வந்துடும் மாறு வயசுல போகணும் ஒரு ஐடியா கொடுங்க ஒரு மாறு வேண்டிய துணி எல்லாம் அந்த கலர் கம்பி தரையும் கிட்ட வாங்கிக்க ஆனா என் கொடுக்கறது குடுக்குறீங்க இந்த மாதிரி கிஞ்சி தண்ணி கொடுத்துறாங்க என் காலை

ஆமாண்டா மத்தவங்களை எல்லாம் நான் திட்டிக்கிட்டு இருந்தேன் காதலோட வேகம் என்னன்னு இப்ப தாண்டா எனக்கு தெரியுது அந்த பொண்ணை பார்க்காம என்னால இருக்க முடியலடா டே நீ என்ன பண்ற முன்னாடியே போய் நான் இந்த வேசல் தான் உருண்டுட்டு வர்றேன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடு இல்லன்னா அரிசி போட அவங்க அப்ப வந்துருவான் அவன் மூஞ்சி நின்னுட்டே பாக்க முடியாது படுத்துட்டு பார்த்தா சினிமா ஸ்கோப்பில் நெளிஞ்ச மாதிரி தெரியவாண்டா ஏ பொறையடா சொல்லி போங்க கோவிந்தோ போங்க தீராத வினையெல்லாம் பசு வைப்பான் கோவிந்தோ அன்னைக்கு ஊசில குத்தியே உனக்கு புத்தி வரலையே இரு இரு போற வழியில நெருங்கி நாம் தித்து வைப்பான் கோவிந்தோ சேராத மனசை நாம் செத்து வைப்பான் கோவிந்தோ நெருங்கோ கோவிந்தோ நெருங்கி முள்ளு உருற பாதையில நெருஞ்சி முள்ள யாரோ போட்டிருக்காங்க கோவிந்தா போட்டது யாருன்னு தெரிஞ்ச அவங்களை பீஸ் பீஸா கலட்டிடுவன் கோவிந்தா இப்படி ஒரு காதல் எனக்கு தேவதானா கோவிந்தா இந்த மானங்கட்ட காதல் பண்றதை விட நான் தூக்கிலேயே தொங்கி இருக்கிறான் கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தோ கண்ணு கெட்டின தூரத்துல எந்த நாயுமே காண்லையே கோவிந்தா சொல்ல சொன்ன நாய் சொல்லுச்சோ சொல்லுலையோ கோவிந்தா கோவிந்தோ வாரியாதான் வாரியாதான் கோவிந்தா வந்திருக்கு உண்டியல் ஏதாவது போட்டு அனுப்பு காரணம் போடா நெளிஞ்ச மூஞ்சு கோவிந்தா கோவிந்தா ஊட்டு குத்தினது எப்படி இருக்கு கோவிந்தா ஊசியில குத்துறத கூட தாங்கிக்கலாம் கோவிந்தா கோவிந்தா ஆனா நெஞ்சில குத்துறத தாங்க முடியலையே கோவிந்தா இது என்ன கோவிந்தா ஒரே இடத்துல சத்தம் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வரவே மாட்டேங்குது

ஆ தவிடு வேணுமா புண்ணாக்கு வேணுமா பருத்தி கொட்டை வேணுமா இந்த வீட்டுக்கு கல்யாண ராசி வரப்போகுதா ஆ வரப்போகுதா இந்த வீட்டு மாப்பிள்ளைய நீ பார்க்கணுமா ஆ பார்க்கணுமா இந்த வீட்டு புண்ணியவதி நீ நேரா பார்க்கணுமா பார்க்கணுமா வாங்கோ ஆ பார்த்தியா மாட்டு சாக்கு வச்சு உன் பொண்ணை கூப்பிடுறான் நீ மட்டும் அங்க போகலைன்னா அதை உன் பொண்ணை ஓடிட்டு ஓடிடுவான் இந்த வீட்டு புண்ணியவதி வரப்போகுது ராஜா நீ ஒதுங்கி ராஜா வாமா புண்ணியவதி

இப்ப கூங்கும் மாட்டுக்காரன் வேஷத்துல வந்து இதெல்லாம் உனக்கு எந்த நாய் சொல்லுச்சு இது எவ்வளவு கூட இருக்கணும்னா குழி படிச்சிருக்கான் இந்த பொண்ணை வச்சு நீ என்ன பண்ண போற என்ன பண்ண போறனா என்ன பண்ண போறது நல்லா ஆமி நீ இந்தூர் போட்டு போறது வந்து தான காசு போயா ஆமி இந்த பார் சவுக்கு நீ யாரு என்னன்னு இந்த ஊருக்கே தெரியும் மரியாதை இங்க இருந்து போயிடு

என்ன யாராரு நம்ம ஜாதிக்காரங்க எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க நம்ம முன்னோர்கள் எல்லாம் பத்து பைசாவுக்கு சாட்டையால் அடிச்சிட்டே செத்து போயிட்டானுங்க அதே சாட்டையை திருப்பி அடிங்கன்னு இவன் சொன்ன பணத்தை கொண்டு வந்து கொட்டிட்டாங்க இந்த சின்ன பையனுக்கு இருக்கிற அறிவு வயசான உனக்கு இல்லையே ஒரு ரெண்டு மூணு முதலாளிகளை தான் அடிச்ச பணத்தை கொண்டு வந்து கொட்டிட்டானுங்க இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலாளிகளையும் அடிச்சா என்ன கிடைக்கும்

அந்த ஆளு இனிமே வரவே போறது இல்ல தண்டனை வரவே மாட்டான் வர வர்ற வரைக்கும் நான் காத்திருப்பேன் அவரு வர்ற வரைக்கும் நீ காத்துக்கிட்டு இருந்தா உனக்கும் பல்லு குட்டி போவோம் அவருக்கும் பல்லு குட்டி போவோம் ரெண்டு பேரும் எப்படி பேசுறீங்க தெரியுமா பாப்பா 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 அதனால சொல்றேன் உனக்கும் இளமை எனக்கும் இளமை இளமை ஊஞ்சலாடு ரெண்டு பேரும் ஒண்ணு செத்துருவோமா என்ன சொல்ற எப்படி வந்தீங்க நீ இன்ஜினியரா பட்டம் வாங்கும் நான் வந்துட்டேன் அப்பவே வந்துட்டீங்களா ஏன்டா படுவா எனக்கும் பல்லு கொட்டி போய்டும் இவளுக்கும் பல்லு கொட்டி போயிடு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் அந்த அரளி கொட்டி அரையிடு எதுக்குண்ணே உனக்கு தாண்டா ஐயோ அது விஷம் விஷம் தாண்டா அது சின்னட்டு நீ சாவு எனக்கு தப்படிக்க தெரியாதுன்னு நீ சொன்ன அது பெரிய இங்கிலீஷ் சென்சிமெண்ட் எங்களுக்கு வாசிக்க தெரியாது கீழ ஒரு குச்சி மேல ஒரு குச்சி வச்சு தட்டா தப்பு தப்புன்னு சத்தம் வருது அது எனக்கு அடிக்க தெரியாதா இதை தின்னுட்டு நீ சாகணும் அதே தப்ப நான் உனக்கு அடிக்கணும்

பாத்தேன் உங்களவுங்களா மாறிக்கிட்டேன் எங்கவா ஆமா நான் ஊதுறேன் நீ மாட்டை புடிச்சிக்க பொண்ணு காசி வாங்கட்டும் ஆமா மாடு எங்க மாட்டை இப்ப கொண்டு வர்றேன்னா அந்த கலர் கம்பி தலைய சொல்லிட்டு போயிருக்கான் அவன் வரல அவன் தலைய தீய வச்சிருவா கோ உங்களுக்கு அண்ண பெருசா மாடு கட்டிங்களேன் அதை விட பெரிய மாடு இந்தாங்க வச்சிக்கீங்க ஆனா ஒண்ணு யாராவது இந்த மாட்ட பத்தி கேட்டாங்க என்ன சொல்லாதீங்க நான் வர்றேன் சரி நீ போட மாமா நீங்க ஓடுங்க மாமா ஹ மாடியோடி அந்த நீ வாத்து மாடு கூட வந்து ஓடியாடி கொம்ப பாருங்க குட்டி குரங்கு எடுத்து போறிருக்கு அய்யோ ஓடியாங்க யாராவது வந்து காப்பாத்துங்க